வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தால் நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்களில் பட்டுவிடும். ஏனென்றால் உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்திலிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி வருகின்றது. தாமதிக்காமல் கேட்டுவிட்டால் வருகின்ற ஆபத்து என்னவென்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். ஆபத்து யாருக்கு என்றுதான் நீ கேட்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய துரோகிக்குத்தான் அந்த ஆபத்து என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த நன்மைகளும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உன் அப்பன் கந்தன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உன்னை நெருங்கி வருகின்ற இந்த தீய விஷயங்களில் இருந்து சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை நான் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, நான் சொல்லப்போகின்ற விஷயத்தை கவனமாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு பல சோதனைகளை கொடுத்திட்ட இவர்கள் இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வருவார்களேயானால் நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு பறிபோய்க் கொண்டே இருக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டே இருக்கும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. கந்தனின் அருளால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தன்னை எதிர்த்து நின்றவர்களையும் சூழ்ச்சிகளால் நம்மை தோல்வியுறச் செய்தவர்களையும் நிச்சயமாக ஒரு கை பார்க்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். கந்தன் நடத்துவான் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இந்த கந்தன் நான் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் முழுமையாக இருந்துவிட்டால் போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் அப்பன் என்னுடைய அருளால் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான மனமாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கட்டும். உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து தரட்டும். நாம் இருந்து உனக்கு தர வேண்டி நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என் குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை நன்மைகளுக்கும் நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எதை நடத்தினாலும் யார் உன் முன்னால் வந்தாலும் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக உன்னால் சரியான பதிலடியை கொடுக்க முடியும். இவர்களுக்கெல்லாம் உன்னால் நிச்சயமாக தகுந்த நேரத்தில் தகுந்ததொரு தண்டனையை உன்னால் கொடுக்க முடியும். இவர்கள் இல்லத்திலிருந்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்னவென்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கே நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தி உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடித்தார்களோ அதுவெல்லாம் இன்று அவர்களுக்கே தரமானதாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நிலை கண்டு என் பிள்ளை இனிமேலும் நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை சூழ்ந்து வந்து இவர்கள் செய்த ஒவ்வொன்றும் இவர்களுக்கே எதிராக திரும்பி நிற்கின்றது. இவர்களுக்கே எதிராக அத்தனை விஷயங்களையும் கொடுக்க போகின்றது. அதனால் எந்த நேரமும் நான் இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுத்து உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக்கொள். என்ன நடந்தது என்று உன்னிடத்தில் யார் கேட்டாலும் துரோகம் வீழ்ந்தது என்று நீ சொல்லக்கூடிய நேரம் வரப்போகின்றது. என் குழந்தையே, தெய்வத்தின் பெயரைச் சொல்லி இங்கு ஏமாற்றி திரிபவர்களுக்கெல்லாம் தெய்வம் ஒரு நாள் அதற்கான தண்டனையை கொடுக்கும் அல்லவா? எதையும் தெய்வம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. எந்த விஷயங்களையும் தெய்வம் அப்படியே விட்டு விடாது. எப்பொழுது உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை அப்பொழுது சரியாக தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சரியாக தெய்வம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன் என்பது மற்றவர்களுக்கும் தெரியட்டும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இந்த கந்தன் அதிசயத்தை நடத்தப் போகின்றேன். என் பிள்ளை, நீ நினைத்து நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைவாய். நமக்காக வந்திருக்கின்ற கந்தன் நம் வாழ்க்கையில் அற்புதை நடத்தி விட்டார், அற்புதங்களை நடத்தி நம்மை மகிழ்ச்சி படுத்தி விட்டார் என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எதற்காகவும் இனிமேல் இந்த வாழ்க்கையின் துரோகங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை பதறாதே. துரோகங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வருவதை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தமடையாதே. உன்னை நான் எந்த நிலையிலும் காப்பாற்றுவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எந்த நிலையிலும் உன்னை நான் மீட்டெடுக்கப் போகிறேன் என்பது உன்னுடைய நிறைவான எண்ணமாக இருக்கட்டும். இனி என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நீ விரும்பி நிற்கிறாயோ அதையெல்லாம் நான் உனக்கே உனக்கென ஒரு சேர கொடுக்கின்றேன். உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நான் என் வசமாக்கிக் கொள்கின்றேன். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நடக்கின்ற சந்தோஷங்களை முதலில் என்னவென்று நாம் உணர வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கையை என் பிள்ளை பெற்றுக்கொண்டதை முதலில் நீ உணர வேண்டும் அல்லவா? மற்றவர்கள் யாரும் உன்னை பார்த்து எந்த கேள்வியும் கேட்டுவிட முடியாதபடிக்கு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வருகின்ற மாற்றங்கள் உன்னை கட்டாயமாக சந்தோஷப்படுத்தட்டும். இனி நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வரக்கூடிய காலங்கள் உனக்கான அத்தனை அற்புதங்களையும் நடத்தும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் காட்டும் என்பதுதான் இங்கு நிஜமான உண்மையாக இருக்கும். என் பிள்ளையே, நீ அடைந்துவிட்ட ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் இனிமேல் இந்த கந்தன் முன்னின்று நடத்துவது உனக்கு கண் முன்னால் தெரிய வரும். அப்பனின் அருளாசிகள் உனக்கு கிடைக்கவில்லை என்று தானே வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இந்த கந்தனை மீண்டும் மீண்டும் தேடி வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ என்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியையும் நான் அறிவேன். நீ என்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் நான் அறிவேன். இனி உனக்கான உண்மைகளை நீ உணரும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எந்த நோக்கத்தினால் இந்த கந்தனால் நடத்தப்பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கண்கலங்காமல் நீ நிற்க வேண்டும். கந்தனால் நம் வாழ்க்கை மாற்றப்படும் என்பதனை நீ உணர வேண்டும். இந்த அப்பன் நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து விட்டால் இனி அத்தனையும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்துவதையும் பேரதிசயப்படுத்துவதையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நீ ஆசைப்பட்டதை விடவும் இந்த வாழ்க்கை இன்னமும் அமோகமாக இருக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்ததை விடவும் பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்ன நடந்தது என்று எண்ணி நீ வேதனைப்பட்டிருந்தாலும் அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, நான் தருவது உன்னுடைய வெற்றி அல்ல, உன்னுடைய வாழ்க்கை என்பது உனக்கு புரியட்டும். உனக்கான மகிழ்ச்சி என்பது உனக்கு தெரியட்டும். இனி அத்தனையும் உன்னை பேரதிசயத்திற்குள் ஆழ்த்தும் பொழுது இந்த கந்தன் வந்ததற்கான காரணத்தை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். இந்த கந்தன் நடத்துகின்ற மாற்றம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கட்டும். உனக்கான பேரதிசயங்களையும் நம்பிக்கைகளையும் ஒட்டு மொத்தமாக ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரட்டும். என்றுமே நமக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.